என்ன நோக்கத்துக்காக ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழகத்தை ஆரம்பித்தார் என்பது, அவர் கல்விக்காகத்தான் இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தார். இன்று படிப்படியாக எங்களுடைய மாணவர்களின் வளர்ச்சி சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணமாக கடந்த ஆண்டு எங்களுடைய மாணவர்கள் 1000க்கு மேல் 35 மாணவர்கள் பெற்றார்கள். இவ்வாண்டு 37 மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதே போல் 10ஆம் வகுப்பு தேர்வில் கடந்த ஆண்டு 92 மாணவர்கள் 400க்கு மேல் மதிப்பெண் பெற்றார்கள். இவ்வாண்டு 184 மாணவர்கள் 400க்கு மேல் மதிப்பெண் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே வருடாந்தரம் நம்முடைய மாணவர்களின் வளர்ச்சி கூடிக்கொண்டே செல்கிறது. இன்னும் பாலகிருஷ்ணன் ஆசிரியர் கூறியது போல அடுத்த ஆண்டு நம்முடைய முகாம் மாணவர்கள் மாநில அளவில் முதல் மதிப்பெண்ணை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே அதற்கு எங்களுக்கு எல்லாம் உதவியாக தமிழக அரசு இருக்கிறது. இந்த நேரத்தில் இங்கு பலரும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார்கள். நான் இறுதியாக இன்று மதியம் இந்த சாதனை மாணவருடன் நான் சிறிது நேரம் பேச வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் அனைவரும் இப்போ 10ஆம் வகுப்பு நிறைவு செய்த மாணவர்களும் சரி, 12ஆம் வகுப்பு நிறைவு செய்த மாணவர்களும் சரி, அவருடைய கனவு அனைவரும் நாங்கள் ஒரு மருத்துவராக வேண்டும் என. ஆகவே உங்களுக்கு தெரியும், 2003ஆம் ஆண்டிலிருந்து எமது மாணவருக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. ஆகவே அனைத்து மாணவர் சார்பாக, நம்முடைய ஈழ மக்கள் சார்பாக இங்கு வருகை தந்திருக்கும் மறவாழ்த்துறை அம்மா அவர்களுடன் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். நம்முடைய மாணவருக்கு அந்த மருத்துவத்துறையில் வாய்ப்பு கிடைத்தால் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்கள் அனைவரும் சார்பாக அந்த கோரிக்கை அவர்களிடம் வைக்கின்றேன். ஆகவே வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கி சென்ற திரு பத்மநாதன் அவர்களுக்கு எமது நன்றி.
சொத்து சுகம் போய் கனவுகளும் கற்பனைகளுமான எங்கள் வாழ்வில் எமக்கென தன்னையே அர்ப்பணித்து நம் மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் ஈழ ஏதிலிய மறுவாழ்வு கழக திருச்சி மண்டல பொறுப்பாளர் திரு ஈஸ்வரன் அவர்களை எம் மாணவர்களை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வெள்ளை விளையாட்டுக்குழு உறுப்பினர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு பல முகாம்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மண்டப முகாம் மக்களுக்கும் முதற்கண் நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இது ஒரு முகாமில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி தானே என்று நினைக்காமல் எங்கோ சென்னையிலிருந்து பெரும் திரளாக மறுவாழ்வுத்துறையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக திருமதி சரஸ்வதி மேடம் அவர்களுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைக்க வேண்டும், அவர்களுக்கு சிறப்பான ஒரு பாராட்டுதலை இந்த அகதி மக்கள் சார்பாக கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் பலருக்கு விருப்பம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பல வருடங்கள் இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் சிலர் வந்து இந்த அகதி சமுதாயத்தில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி செல்கிறார்கள். அந்த வரிசையில் திருமதி சரஸ்வதி அம்மா அவர்களை சொல்லலாம். அவர்களுக்கு இந்த அகதி பணியில் என்ன நேரம் இருக்கிறது என்று எனக்கு தெரியல. நாங்கள் பலர் வந்து முகாம்களில் எங்களுடைய தொலைபேசி நம்பரை கொடுக்கிறதே இல்லை. ஆனால் அவங்க தேடி தேடி ஒவ்வொருத்தரிடையும் தன்னுடைய தொலைபேசி நம்பர்களை கொடுத்து வைக்கிறார். யாரிடம் முகாமில் போய் கேட்டாலும் எங்களிடம் பிரச்சனைகளை சொல்வதில்லை. நாங்கள் எல்லாமே சரஸ்வதி மேடத்தோட பேசிட்டோம், நாங்கள் அங்கே பிரச்சனை தீர்த்து கொள்வோம். எந்த முகாமில் போனாலும் அவங்கள உருவத்தை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய பேரை தெரிகிறது, அவருடைய தொலைபேசி நம்பரை தெரிகிறது. அந்த அளவுக்கு ஒரு பிரபலியமானவராக இந்த மறுவாழ்வுத்துறையில் அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருப்பது இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் ஒரு முத்தாய்ப்பான செய்தியாக இருக்கிறது. அவரோடு இங்கு பல்வேறு ஆரம்பித்தோமோ எங்களுடைய கனவும் இதுவாகத்தான் இருக்கிறது. இந்த மாணவர்களை கல்வியால் கட்டியெழுப்பி எங்களுடைய சிதைந்த நாட்டை மீள கட்டி எழுப்புவதே எங்களுடைய கனவாக இருக்கிறது, கழகத்தினுடைய கனவு. உதாரணத்துக்கு சொல்லலாம், 1983 ஜூலை கலவரத்துக்கு அப்புறம் ஏராளமான அகதிகள் இதே கரையில் வந்து இறங்கினார்கள். அப்போது 1984ஆம் ஆண்டு மதுரையில் ஒரு கூட்டம் இந்த அகதி மக்களுக்காக கூட்டப்பட்டது தமிழக அரசு சார்பில். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட எங்களுடைய கழக நிறுவனர் ஐயா சந்திரகாசன் ஐயா அவர்கள் பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்களை கொடுத்தார்கள். அகதி மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், அவர்களுக்கான தண்ணீர் வசதிகளை செய்து கொடுக்கலாம், உணவு வசதிகளை செய்து கொடுக்கலாம் என்று. ஆனால் எங்களுடைய கழக நிறுவனர் தெரிவித்ததெல்லாம் இந்த மக்கள் வந்து நாட்டில் அதாவது சாப்பாட்டுக்கோ பணத்துக்கோ கஷ்டப்பட்டவர்கள் அல்ல. இவருடைய பசி தீர வேண்டும் என்றால் அவர்களுக்கு கல்வியை கொடுத்தால்தான் இவருடைய பசி தீரக்கூடியது. ஆகவே தமிழக அரசு முதற் கடமையாக அவர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் பல்வேறு அரசாணைகளை தமிழக அரசும் மத்திய அரசும் எங்களுக்கு கொடுத்து பாராட்டுகள் இந்த மாணவர்களுக்கு ஒரு உண்மையிலேயே வரப்பிரசாதமாக அமையும். இந்த மண்டப முகாம் வந்து எங்களுடைய ஈழத்தமிழர் வாழ்வில் ஒரு இன்றியமையாத ஒரு உறவு, தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்களே, அதை போல என்றைக்குமே பிரிக்க முடியாத உறவுகளாக இருக்கிறது. எங்களுடைய இலங்கை சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மண்டப முகாம் அதில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. 1850களில் இந்த மண்டப முகாமிலிருந்து ஏகப்பட்ட மக்களை இந்த தமிழ்நாட்டிலிருந்து அங்கு தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக அழைத்து செல்வதற்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த முகாமை அமைத்திருக்கிறது. இங்கிருந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அந்த நாட்டுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி இங்கிருந்து அந்த நாளில் கொண்டு செல்லப்பட்டவர்கள் மீண்டும் நாங்கள் இதே முகாமில் வந்திருப்பது உண்மையிலே எங்களுடைய பல ஜெனரேஷன் கலந்து இங்கு வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பிள்ளைகளை கல்வியிலே மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் போது உண்மையே மெய்சிலிர்ப்பான விஷயம். நாங்கள் நிச்சயமாக நாடு திரும்ப போகிறோம். நாடு திரும்பும் போது எங்களுடைய பிள்ளைகள் வந்து கல்வியால் மேம்பட்டவர்களாக இருக்க போகிறார்கள். கடந்த வருடம் கூட இலங்கை அரசாங்கம் இங்கு படித்து சென்றவர்களுக்காக 60 பேர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. இலங்கை அரசு துறையிலே வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. அவர்களுக்காக எங்களுடைய நாடு சீரடையும் போது நிச்சயமாக இங்கு படித்தவர்களுக்கு அங்கே நல்ல வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இந்த அகதி வாழ்வு எங்களுக்கு நல்ல படிப்பினையை கொடுத்திருக்கிறது. நாங்கள் கல்வியால் மேம்பட்டு சென்று எங்களுடைய நாட்டை கட்டி எழுப்புவோம். அதுக்கு உங்களுடைய உதவியெல்லாம் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். இந்த பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை சரியானபடி வழிநடத்தி தொடர்ந்து அவர்களுக்கு ஊக்கப்படுத்தி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கி சென்ற ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழக திருச்சி மண்டல பொறுப்பாளர் திரு ஈஸ்வரன் அவர்களுக்கு எமது நன்றிகள். அடுத்ததாக நிகழ்வின் மற்றும் ஒருமான முக்கிய அம்சத்துக்குள் நுழையவிருக்கிறோம். வானிலே ஆயிரம் ஆயிரம் தார்
அளவில் முதலிடம் பெற்றவர்கள் திருமதி புவிராஜசிங்கம் அவருடைய புதல்வி ஸ்பெயினா ஸ்வீட்டி. இவருடைய மதிப்பெண் 490. பெற்றோருடன் வரவும். அடுத்ததாக திருமதி செல்வம் அவர்களுடைய புதல்வி பவித்ரா. இவருடைய மதிப்பெண் 486.
இவர் மட்டும் சற்று முயற்சி செய்திருந்தால் தமிழ்நாடு அளவில் அதிக மதிப்பெண்களை பெற்று பெருமை தந்திருக்கலாம். எம் வாழ்த்துக்கள். இவருக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை பழனி புளியம்பட்டி முகாமை சார்ந்தவர். இரண்டாவது பரிசினை பெற்ற மாணவி கொட்டப்பட்டு முகாம் திருச்சியை சார்ந்தவர். மூன்றாவது மதிப்பெண்ணை பெற்ற மாணவி திருச்சி கொட்டப்பட்டு முகாமை சார்ந்தவர்.
அடுத்ததாக நமது ஈழ மாணவர்களுக்குள்ளேயே 12ஆம் வகுப்பில் மாநில அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கான பரிசுகளை வழங்கப்பட உள்ளது. இப்பரிசுகளை வழங்க தனித்துணை முகாம் தனித்துணை ஆட்சியர் பெனடிக்ட் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
முதல் பரிசினை பெற்ற மாணவன் திருச்சி தாளையூர் முகாமை சார்ந்த திரு திருமதி நாகேந்திரன் டெனிகலா இவர்களது புதல்வன் அருண்ராஜ்.
இவருடைய மதிப்பெண் 1127.
இவருக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை ரூபாய் 4000. இரண்டாவது பரிசினை பெற்ற
எனவே அவரை வாழ்த்தி பரிசை வழங்க உத்திரகோசமங்கை மருத்துவ அலுவலர் திரு சங்கர் கணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
திரு திருமதி சிவபாஸ்கரன் தனலட்சுமி இவரது புதல்வி தாரணி 10ஆம் வகுப்பில் 491 மதிப்பெண்கள் பெற்று இவருக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை ரூபாய்.